ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ரேபிட்டில் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். போன இதில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பெருசாக வந்து டக்குன்னு கதவை சாத்திச்சு. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முயல் குட்டி நம்ம ஃபாலோ பண்ணி போகிறோம்.
தலைவரா மோள முயல் குட்டியை ஃபாலோ பண்ணுங்க.
ஏய் நில்றா காணவாயா பண்ணியிருந்தேன்னா எங்கடா போயிடுச்சு? காணோம்டா. டே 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 எங்கடா போயிடுச்சு? லோகித்ராப்பா.
தலைவரா போங்க, லிஃப்ட்டுக்குள்ள போங்க. அது பாத்தீங்களா ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி இருக்குது, ஆனா அது குழந்தை மாதிரி இருக்குது இல்ல?
ஆமாண்டா டேய், இங்கே பார்த்தீங்களா என்னடா இது? அட பாவி, ஐயோ ஏதோ ஆக போகுது மக்களே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, வண்டிலாம் ஆடுது.
தலைவரா ஆட்டம் கொடுக்குதா? இன்னும் ஆடும், இதெல்லாம் ஹைலைட் இல்ல, இதுக்கு மேலதான் ஆடவே போகுது பாருங்க நீங்க ஒண்ணா.
அது வேணா எனக்கு தெரியும்டா. இங்கே பாத்தியா? டேய் ஆடிச்சுடா, அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க சோழியை போங்க.
தலைவரா ஏய் லிஃப்ட் ஆஃப் ஆயிடுச்சு தலைவரா, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாண்டா ஆமாண்டா, லிஃப்ட் ஆஃப் ஆயிடுச்சு போல, இது ஏதோ ப்ராப்ளம். சரி அதை எப்படியும் நம்ம கையில் வச்சு ஓப்பன் பண்ணிடலாம், அப்போ தான் வெளியே போக முடியும். ஓப்பன் பண்ணு மக்களே, ஓப்பன் பண்ணி ஆயிடுச்சு, அவ்வளோதான். வாடா முயல்குட்டி, ஓடு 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 ஓடு.
தலைவரா அழகா பார்த்துட்டு போகுது இல்ல?
அதுதான்டா எனக்கும் தெரியுது. சரி ஓகே, வா வா வா, ஃபாலோ பண்ணலாம். ஓடி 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 ஓடியா. எங்கடா போயிடுச்சு? ஆளை காணோம். சரி ஓகே, எங்கே தான் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஓ போய் பார்ப்பலாம். சரி ஓகே மக்களே, இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. அட பாவி, லாக் ஆயிடுச்சுடா. சரி ஓகே, என்ன நடந்துச்சுன்னு நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம் மக்களே. மறக்காம இந்த சேனலுக்கு லைக் ஷேர் பண்ணிடுங்க. Tata bye, see you.